கன்னிராசி அன்பர்களுக்கு 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த 2026 பிறக்கக்கூடிய தை மாதம் எத்தகைய சாதக பாதக பலன்களை தரப்போகுதுன்னு பார்ப்போம். கன்னிராசினாலே பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு ரொம்ப டேலண்டான பர்சன் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்குள்ள நிறைய திறமைகள் புதஞ்சிருக்கும். இதெல்லாம் சரிதான் சார், கடைசி ஒரு வருஷமாக வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க. இந்த வருடம் பிறக்கக்கூடிய தை மாதமாவது எனக்கு தை பிறந்தால் வழி பிறக்குமா அப்படின்னு கேட்கறது தெரியுது. இந்த வருடம் பிறக்கக்கூடிய தை மாதம் உங்களுக்கு மிகவும் சுபமாக விளங்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அஞ்சிலேயே, சரிங்களா, அஞ்சிலேயே சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய்னு இந்த 4 பேரும் கொடி கட்டி இருக்கிறாங்க. அப்போ என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், சரிங்களா, ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு சிறிய செலவுடன் கூடிய ஒரு பெரிய ஜாக்பாட் இருக்குன்னு சொல்லலாம். இப்போ பேங்க்கில் நீங்கள் ஒரு அமௌண்ட் டெபாசிட் பண்ணீங்கன்னா அதுக்கு இன்ட்ரெஸ்டோட ஃபியூச்சரில் கிடைக்கும். அது ஒரு சேவிங்ஸ் தான். பட் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணீங்கன்னா ஒரு சேவிங்ஸ் உங்களுக்கு கிடைக்குது இல்லை. ஸோ அது போல் அஞ்சில் இந்த இருக்கிற 4 கிரகங்களும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தும். இந்த கவர்மெண்ட் ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் கையாளுவதை பார்த்து பண்ணணும். கவர்மெண்ட் ரிலேட்டட் ஏதாவது டேக்ஸ் என்ன கட்டணும்னா கரெக்டாக கட்டிடுங்க. மேலும் உங்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், புதிய கடன்கள் வேணும்னாலும் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலுக்காக கடன் வாங்குவதற்கான அமைப்பு இந்த தை மாதத்தில் ஏற்படும். ஏன்னா நீங்கள் அடுத்த பிரான்ச்சஸில் ஓப்பன் பண்ண போறீங்க. அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு கட்டாயம் திருமணத்திற்கான காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தை திருமணம் பண்ணீங்கன்னா கன்னிராசி அன்பர்கள் விட்டு பிரியவதற்கான வாய்ப்புகளே இல்லை. கண்டிப்பாக இப்போ நடக்கக்கூடிய ஏழரை சனியில் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்க, திருமணம் செய்து கொள்ளுங்கள். மிகவும் சாதகமான ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம் கன்னிராசி அன்பர்களுக்கு. அவங்க மூலியமா உங்களுக்கு நிறைய பணம், புகழ், பேரெல்லாம் கிடைச்சி நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு மாதமாக இந்த வருடத்தில் இருக்கக்கூடிய தை மாதம் சிறப்பாக திகழப்போகுதுன்னு சொல்லலாம்.